எங்கும் உணவில்லை, ரொட்டிக்கு பதில் மணலை உண்ணுகிறோம் என்று காசாவில் உள்ள பட்டினி கொடுமையை பற்றி அழுது கொண்டே உதவி கேட்ட சிறுவன்.
احنا الرمل هذا ناكله في الشكل، في الشكل عندنا بدنا طحين، بدنا طحين في الشكل.
கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் மாதம் முதல் தொடங்கிய இஸ்ரேல் பாலஸ்தீனிய போர் ஒன்றரை வருடங்களாக நீடித்து வருகிறது. காசா மக்களுக்கு உணவு உள்ளிட்ட தேவையான பொருட்களை ஐநா உள்ளிட்ட அமைப்புகள் வழங்கினாலும் அதற்கு இஸ்ரேல் தடை விதித்துள்ளது. இருந்தபோதிலும் இஸ்ரேல் தற்போது குறிப்பிட்ட அளவு உணவு மற்றும் மருந்துகளுக்கு அனுமதி அளித்தாலும் அது அங்குள்ள மக்களுக்கு போதுமானதாக இல்லை. இது மட்டுமில்லாமல் உணவுக்காக மையங்கள் நோக்கி செல்லும் மக்களை யாராக இருந்தாலும் பெண்கள், குழந்தைகள் என பார்க்காமல் இஸ்ரேல் சுட்டு தள்ளுகிறது. இதனால் பல மக்கள் பரிதாபமாக கொல்லப்படுகின்றனர். துப்பாக்கி சூடு மட்டுமல்லாமல் பட்டினி கொடுமையால் பல மக்கள் வாடுகின்றனர். இவர்களுக்கு உணவு கிடைக்காமல் தவிப்பதை சிறுவன் ஒருவன் வீடியோவாக பதிவிட்டுள்ளான். அதில், காசாவில நாங்க சாப்பிடக்கூட உணவு இல்ல, தினமும் உணவுப் பொருட்கள் அடங்கிய ட்ரக் அங்க வந்துட்டு போனாலும் எங்களுக்கு எதுவும் கிடைக்கிறதில்ல, பசியால வாடிட்டு இருக்கோம், உணவு இல்லாம மணல உணவா சாப்பிட்டுட்டு இருக்கோம், எங்க கிட்ட உணவு இல்ல, சமைக்க கூட மாவு இல்ல, எங்க மீது கொஞ்சமாவது இரக்கம் காட்டுங்க, தயவு செஞ்சு கருணை காட்டுங்க. காசாவில ஒரு ரொட்டி துண்டு ரொம்பவே சின்னதா இருக்கும், அது எங்களுக்கு போதுமானதா இல்ல, எங்களுக்கு மாவு தேவைப்படுது, கொஞ்சம் இரக்கம் காட்டுங்க என்று கண்ணீர் மல்க வீடியோ வெளியிட்டுள்ளார். தற்போது இந்த வீடியோ பலரின் பார்வைகளை பெற்று பலராலும் பகிரப்பட்டு வருகிறது.
احنا الرمل هذا ناكله في الشكل، في الشكل عندنا بدنا طحين، بدنا طحين في الشكل. حرام عليكم، ارحموا في الشكل عندنا الرمل بناكله بدل الخبز. حرام عليكم، ارحموا ارحموا الرمل بناكله بدل رغيف الخبز، رغيف الخبز اليوم أربعة وعشرين شيكل، رغيف الكبسه.